வணக்கம் friends, welcome to J C Builders. இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருக்கிறோம். இன்னைக்கு என்னுடைய மூத்த பையனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். நேற்று நைட்டு கிளம்பி இன்னைக்கு காலையில் ஊருக்கு வந்துட்டோம். பெங்களூர் தான் படிச்சுட்டு இருக்காரு, டிப்ளமோ நர்சிங் ஃபர்ஸ்ட் இயர். எல்லாருக்கும் தெரியும் நம்முடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு. அதனால இத்தனை வருஷம் எங்கள் கூட இருந்து பிறந்த நாள் கொண்டாடினாரு. இந்த வருஷம் தூரமாக இருந்தாலும் நாங்கள் வந்து சேர்ந்து விட்டோம். நானும் என் ஒய்ஃபும் வந்துட்டோம். இங்கே என்னுடைய கொழுந்தியார் ஒய்ஃபுடைய தங்கச்சி வீட்டில் தான் இருந்து இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நாளில் வந்து அவருக்கு பிறந்த நாள் கொண்டாடும்படியாக வந்திருக்கிறோம். ஒரு சின்ன ஜெபம் பண்ணிட்டு அடுத்து நம்ம கேக் வெட்ட போகிறோம். ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கடந்த நாட்கள் முழுவதும் கண்மணி போல பாதுகாத்து இந்த புதிய வருஷத்தை காண செய்ததுக்காகவும் கூட்டி கொடுத்ததுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வருஷம் முழுவதும் உம்முடைய நன்மையான கரம் மகனோடு கூட இருக்கட்டும். காத்துக்கொள்ளுங்க, வழிநடத்துங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இப்போ நம்ம கேக் வெட்ட போறோம். இது வந்து தீபாவளிக்கு கொடுத்துற மாதிரி தெரியுது. பர்த்டேக்கு இப்படி தான் கொடுக்குறாங்களா இங்கே? கேக்கெல்லாம் வந்து இங்கே பெங்களூர்ல ஆர்டர் பண்ண கேக்கு. சரி, ஓகே. யாருக்கெல்லாம் ஹாப்பி பர்த்டே பாட்டு தெரிஞ்சவங்கலாம் பாட்டு பாடுங்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you John Joshua, happy birthday to you. அடுத்து மே காட் bless you சொல்றோம் இல்லையா? சரி, ஓகே. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. ஓகே, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்க, அவ்வளோதான். ஓகே, கேக்கு வெட்டி கொண்டாடியாச்சு. எல்லாரையும் கூப்பிடலாம்னு ஆசை, ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக கூப்பிடுவேன். ஓகே, வாழ்த்து சொல்ல விரும்புறவங்க கமெண்டில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் போட்டு வாழ்த்து சொல்ல விரும்பினாலும் கூப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, பாய். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.